அரிசி மாவு வந்து ஒரு அரை கப்பை ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான தூள் உப்பையும் இதில் போட்டுக்கலாம். போட்டு ரெண்டும் சேர்த்து நல்லா வந்து இந்த மாதிரி கிளறிக்கிங்க. பாத்திரத்தில் வந்து கொஞ்சம் தண்ணி வச்சுருக்கேன். இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ அதில் வந்து கொஞ்சோண்டு குங்குமப்பூ அதில் போட்டுக்கிறேன். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ அடுப்பு அமர்த்திக்கலாம். அமர்த்திட்டு இந்த தண்ணியை ஊற்றி இந்த மாவில் கிளறணும். இப்போ மாவு பாருங்கள், நல்லா ஒன்று திரண்டு வந்துருச்சு. மாவு நல்லா சாஃப்டாக இருக்குது. இதை வந்து கொஞ்ச நேரம் மூடி இருக்கட்டும். இப்போ அடுப்பில் வந்து ஒரு பாத்திரம் வச்சுருக்கோம். அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் விடுங்க. தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கேன், அதை அதில் போட்டுடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. நிமிஷம் வந்து தேங்காய் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதுக்கு தேவையான வெள்ளத்தூளை நம்ம அதில் போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான வெள்ளத்தூளையும் நம்ம போட்டுக்கலாம். போட்டு சிறுதியிலே வச்சு நல்லா வந்து வதக்கணும். இப்போ தேங்காய் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அதுக்கு உண்டான ஏலக்காய் பொடியாக போட்டுக்கலாம். இப்போ அடுப்பு அமர்த்திடலாம். மாவு வந்து நல்லா வந்து செட் ஆகிருக்கு. இந்த மாவை வந்து கொஞ்சோண்டு எடுத்துக்கலாம். இந்த பூரணத்தை கொஞ்சோண்டு உள்ளே வச்சுருங்க.
உள்ளே வச்சு சென்டரில் வந்து லேசாக இப்படி ஃபோல்டு பண்ணுங்கள். இப்படி ஒரு விதையை எடுத்து தர்பூசணி விதை இப்படி வச்சிடலாம். இப்போ இதை வந்து தண்ணி நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த தண்ணியில் ஒவ்வொரு உருண்டையெல்லாம் எடுத்து வைப்போம்.